சார் சைட் பாருங்கள், 3 ஏக்கரு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா இதோ பனைமரம் தெரியுது பாருங்கள் ஸ்ட்ரெயிட்டாக, ஓகேங்களா? இதிலேருந்து நம்மளுக்கு பவுண்டரி லைன் தார் ரோட் ஃப்ரண்டேஜ். அதோ நிற்கிறாங்க பாருங்கள், ஒரு பெரிய நிற்கிறாரு இல்லையா, அது வரைக்கும் நம்மளுக்கு குறைஞ்சது ஒரு 100 இல்லை 130 அடி நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் வரும். அப்படியே பார்த்தீங்கன்னா சைட்டு அப்படியே பாருங்கள், இந்த பனைமரம் பவுண்டரி லைன்லேருந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டு சார், ஓகேவா? அப்புறம் அவர் நிற்கிறாரு இல்லைங்களா, அதிலேருந்து அப்படியே பனைமரம் பாருங்கள், ஒரே ஸ்ட்ரெயிட் பவுண்டரி லைனு, ஒரே பாக்ஸாக இருக்கும். 3 ஏக்கர் சார். அப்படியே ட்ரை லேண்டு தான், செம்மண் பூமி தான் சார். நீங்கள் இங்கே பாருங்கள், பக்கத்து நிலத்தெல்லாம் நம்மளுக்கு ரெட் சாண்டு தான், ஓகேங்களா? அதே தான் இது இந்த சைட்லேயும் அதே மாதிரி தான் செம்மண் பூமி, புஞ்ச லேண்டு. 3 ஏக்கரு ஒரே பாக்ஸாக ஃபென்சிங் போடலாம் சார், ஸ்கொயராக இருக்கும். அது பெரியவர் நிற்கிறார் இல்லையா, அதிலேருந்து நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த பனைமரம் வரைக்கும் சார், ஓகேங்களா? 3 ஏக்கரு ட்ரை லேண்டு. இங்கேருந்து சரியாக திண்டிவனம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 அல்லது 9 கிலோமீட்டர் வரும் சார். இங்கேருந்து சரியாக திண்டிவனம் 8 அல்லது 9 கிலோமீட்டர் வரும். தார் ரோட் ஃப்ரண்டேஜோடு கிடச்சிருக்கு. ஒரு சென்டோட விலை 16 ரூபா சொல்கிறாங்க. பேசலாம் சார், பெருசாக நெகோஷியபிள் பண்ண மாட்டாங்க, அண்டா கண்டிப்பாக பண்ணுவாங்க, கம்மியாக பண்ணுவாங்க. ஒரு சென்டோட விலை 16,000 சொல்கிறாங்க. ட்ரை லேண்டு தான், கிணறு சர்வீஸில் தார் ரோட் ஃப்ரண்டேஜோடு இருக்குது. சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you guys, bye.